தாலி எத்தனை முடிச்சு போடுவாங்க?
தாலியை முதல் செஞ்சது ஆசாரி.
ஏய், எத்தனை முடிச்சு போடுவாங்க?
இருபதாயிரம் முடிச்சு.
ஏய்,
அது இல்லையோ, அதுக்குள்ள ஓஞ்சி போயிருமாடா, ஓயப்பு வந்துருமாடா. தாலி வந்து மூணு முடிச்சு போடுவார்.
மூன்று முடிச்சுல முதல் முடிச்சு யார் விடுவா?
முத முடிச்சு ரோட்டில் வர பலூன் வியாபாரி.
ஏய்,
ஓ அது இல்லை, முத முடிச்சு எங்க அப்பா.
இல்ல உனக்கு கல்யாணம் நடந்தா
ஆ சரி,
யார் விடுவா?
நான் போடுவேன்.
ரெண்டாம் முடிச்சு யார் விடுவா?
என் தங்கச்சி.
மூன்றாம் முடிச்சு யார் விடுவா?
அது யாரோ பிடுங்கி போடுறாங்க, இன்னும் பார்க்க முடியல. வெக்கத்தில் எவனும் பார்த்தது கிடையாது.
சரி
என்னைக்காவது ஒருத்தன் தாலியை உருவிட்டு ஓட போறேன், அன்னைக்கு தான் தெரிய போகுது.
சரி இருக்கட்டும்.
சளி.
ஆக தாலியை கட்டினவங்க மொத்தம் மூணு பேர்.
ஆமா,
மூணு பேர் சேர்ந்து கட்டின தாலியை வாங்கினவங்க எத்தனை பேரு?
ஒரு ஆள்
ஒரு ஆள். முதலிரவு யார் யாருக்கு நடக்கும்னு சொன்னீங்க?
தாலி கட்டினவங்களுக்கும் தாலி வாங்கினவங்களுக்கும்.
தாலியை மூணு பேர் கட்டியிருக்கீங்க, வாங்கினது ஒரு ஆள், மொத்த கணக்கு நாலு பேர்.
ஓ, நீ சாமியாரா இல்லை வைக்கல தெரியாம கேட்கிறேன்.
அவ என்ன நீ நீ தானே சொன்ன?
அப்படி பார்த்தா இந்த கல்யாணத்தில் சம்மந்தப்பட்டவன் பத்திரிக்கை அடிச்சவன்ல இருந்து மாலை முறை கட்டுறது எல்லாரும் இருந்தாங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டா? போப்பா, இழிச்சாத்தனமா பேசிக்கிட்டு ஒரு குத்து மதிப்பா சொல்லிட்டேன், விடுவேன்.
நீ தானே சொன்ன?
அதுலயே தோன்றேன். ஏன் உனக்கு எட்டி புத்தியா?
சரி விடு. ஏய், எனக்கு அந்த புத்தியே கிடையாதியா, சுட்டு போட்டாலும்
சரி, எந்த ஊர்? நானும் முரட்டு முரட்டு சாமியெல்லாம் பார்த்துருக்கேன்.
சரி
உன்னைய பார்க்கும்போது எனக்கு அழுக வருது.
ஏன்
நீ என்னமோ தொக்க எடுத்துட்டு சாம்பலை தரவனை மாதிரி இப்படி இந்த நாடகம் என்னைக்கு விடியும்னு தெரியலையே. நீ எப்போ வைப்ப வேட்டி எப்போ வைப்ப நீ? சரி, உங்க பேரு எனக்கு தெரியலையே.
என் பேரா? என் பேரு என் பேர் தான்.
அப்போ அந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குப்பா. நல்லா இருந்து லூஸ் ஆகிட்டேன் சாமி. இந்த வண்டி நெரு நெருன்னு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அண்ணே லெக்சஸ் இது வேற, பாட்டுக்கு நாடகம் பார்க்காதே போ. அப்புறம் நாங்கள் காவல்துறையை பார்க்க வேண்டியது. அண்ணே இன்னும் இங்கிட்டு வாங்கினேன், ஏன்னா தூக்கம் வரிச்சல இங்கிட்டு வாங்க போ. ஏன்னா ஒரு சில பேர் வண்டி ஓட்டுறது கிருதுமல்லா ஓட்டுவாங்க. இங்கிட்டு வா, தள்ளி வா. சரி, உங்கள் பேர் என்ன?
எங்க அப்பா வச்சிருவேன்.
பார்த்தீங்களா கிருத்துரத்தை பார்த்தீங்களா? அப்போ நீ மேலோகத்துலேருந்து பூலோகத்தில் வந்து சண்டியத்தனம் பண்ணேன்னா இங்கே நான் பாட்டு கணேஷ் கோயிலை கையில் கொடுத்து விட்டுருவேன் உன்னைய. அப்புறம் நீ ஜெயிலுக்குள்ளே இப்படியே தெரிய வேண்டிய அப்படியே தானானே தானே. அதுலேயும் சில பேர் கணேஷ் கோயிலை ஓடும்போது பார்த்துருக்கேன், இங்கே வச்சு போடுறாங்கடா.
எப்படி எப்படி சொல்லுங்க
அதில் ஒரு கதை சொல்ல, கணேசி கோயிலையை போட்டு ஒருத்தன் வாயெல்லாம் விருந்து ஓட்ட விழுந்து கிடந்திருக்கேன்.
சொல்லுங்க, அந்த கதை சொல்லுங்க. சரி
அவனை பார்க்க போயிருக்கேன் ஒருத்தன் பெரியாதிபதிக்கு.
சரி,
போனவன் விசாரிச்சிருக்கேன், வாயெல்லாம் வெந்து போச்சா அப்படின்னு.
என்ன
அவன் வாயெல்லாம் ஓட்ட விழுந்துச்சுல, பன்னெண்டு பதினஞ்சு வருஷமா போடுறேன். ஆ எந்த வச்சு இந்த கேட்டேன் சும்மா இல்லாமல் அப்போதான் சட்டிக்குள்ள இருந்து பாக்கெட்டை எடுத்திருக்கேன் கணேஷ் கோயில். எடுத்துக்கிட்டு இப்படி கொட்டிக்கிட்டே ரொம்ப அரிச்சிருச்சு. அப்படியே புழைக்கிறதே கஷ்டப்பட்டாங்களா அப்படின்னு அவங்க ஏற்கனவே வாய் வந்தேன் பார்த்துருக்கேன். இவனோட கேதம் கேட்டு வந்துருச்சான். கடைசியில் இப்படி நசுக்கிக்கிட்டே ஆன்னு வச்சானா. இது ஏற்கனவே கணேஷ் கோயிலில் படுத்து நான் செத்தே உனே.
சரி செத்து போயிட்டேன்.
ஏன்டா முண்டை நான் திருந்தாம தாண்டா இருக்கேன், நீ திருந்தாம வந்து போடுறியான்னு பாரு. அந்த மாதிரி உன்னை ஆரம்பிச்சு.
சரி, என் பேர் கேட்டீங்க, எல்லாரும் கூப்பிடுறாங்கல்ல, அதுதான் என் பேரு.
சரி ஆ ஆமா. எல்லாரும் எப்படி கூப்பிடுவாங்க?
எங்க அப்பா எங்க எங்க அப்பா வச்சார்ல அந்த பேரை சொல்லு,
ஆமா சரி, என்ன பேரு சொல்லு?
நாரதர். ஏன்னா உங்கள்கிட்ட வம்பு வச்சுக்கிற கூடாது.
நாரதர் தானே.
ஆமா,
இந்நேரத்தில் என்ன வேலை? எதுவும் கரெக்ட் பண்ண வந்தியா?
அது இருக்கட்டும். எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
பிரம்மா.
ஆனா மும்மா இல்லை பிரம்மா.
ஏய் பிரம்மா. அம்மா அம்மா கலைவாணி.
ஆமா அடங்கப்ப முண்டை பெரியப்பா, தீபாவளிக்கு கூட வெடி ஓட போது கூட சட்டி ஓட மாட்டேன் பெரியப்பா. புசுவானது முதல்ல போன தீபாவளி போதில் புசுவானத்துல தானே பத்த வச்சே பெரியப்பா பெரியப்பா.
ஏய்
பிரம்ம மயனாப்பா கேரத்துக்கு வர முடியல. அன்னைக்கு வண்டி எப்சி போயிருந்துச்சு. விடு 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 விடு. அவன் குடம் யாருப்பா உடைச்சா? மொட்டையை எடுத்து தளர்ந்துச்சடா. முருகா யாருன்னு தெரியுதா? அவன் பிரமே பெரிய பாடா கமிதுல ஈரொலி பாருல அவர் மயன்.
ஆனா அறிவு விட்டவனே.
அப்படித்தானடா நீ சொல்லுவாரு. பெரியப்பா உன் கொட்டை மாதிரி எவனுக்கு உலகத்துல இல்லையே பெரியப்பா.
டேய் நீ
பெரியப்பா வட வடையா இருக்கும் பெரியப்பா, பக்கு பக்கா இருக்கும் பெரியப்பா. அவளதே கொடுத்து வச்சது லேஞ்சி கட்டிட்டீங்களாப்பா.
டேய் நீ யார சொல்ற?
இந்த அவன் தான் வெடி ஓட வந்தேன். புளிய தோண்டிட்டு அவன் அளவு கிடக்கான்னு படுத்தேன், போதில் உள்ள வந்துட்டான். அப்புறம் மண்ணை மூடி.
டேய் நீ சொல்றது பரமே, நான் சொல்றது பிரம்மன்.
ஐயோ பட்ட பேரு பரமன் தானே சொல்லுவாங்க.
டேய்
பெரியம்மா வேறு
எங்க அப்பால இருந்து பிரம்மன்யா எல்லாரையும் படைக்கிறார்ல, செம்மண்ணா பிரம்மனியா.
செம்மண் இல்லையா ஓட்டக்கூடாது கோழி குடிக்கும்.
நான்கு வீடு ஏழு கோடி தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் படிக்கக்கூடியது
ஐயோ அதை பூரா வித்துட்டா செத்தாரு நாளைக்கு அடி.
படைக்கிறாரியா. நீ பிறக்கிறதுக்கு காரணமே எங்க அப்பா.
ஓ அந்த பிரசவம் பார்த்த டாக்டர் உங்க அப்பா தான்.
டேய் ஆனா அறிவிட்டானே ஒண்ணு பேசுறாங்க, நான் கிறுக்கன் ஆயிரம் உங்களுக்கு.
என்னப்பா சொல்ல? சரி இது வரைக்கும் எண்பது நாரதர கிறுக்கனாக்கி அனுப்பியிருக்கேன். நீ எண்பத்தி ஒண்ணு உயிர் பூச்சா அப்படி
சரி இருக்கிறேன். நீங்க என்ன கூந்தலுக்காக இங்க வந்தீங்க?
மசிர்னே சொல்ல வேண்டியதானே.
ஆமாயா, தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேர் என்ன?
ரோமம், சிகை, முடி, அப்புறம் மசுறு.
ஆ மயிர் மயிர்
இந்த சொல்றேன் பள்ளிக்கூடத்தில் பறிச்ச புழு புழுன்னு எழுது. இந்த பிள்ளைய கட்டி பிடிக்கும் போது உட்காந்தவன் இன்னும் அந்த நீர் கசிவோட இருக்காங்க.
இவனை மட்டும் இவனை மட்டும் பார்த்துக்கோங்க.
அவன் அவங்களை கெடுத்துருவேன். செய்தி செய்தி வழி அனுப்பி சொல்லி கொடு.
சரி இருக்கட்டும். காவல் பார்க்குறீங்களா? யார் எல்லாம் காவல் பார்க்குறீங்க?
ஏய், பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களை நம்பி தானே வரேன். தைலம்மா நாளைக்கு வியாபாரம் பார்க்க போறியா?
சரி, தங்கச்சி பார்க்கலாமா இல்ல யாரு?
தங்கச்சி வந்திருக்குங்க, இன்னும் ஒரு ஆள் இருக்கு. ஏன்னா ஒன்றும் ரேட்டு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. நேற்று வந்தவன் எழுபது ரூபா கொடுத்துட்டு ஒரு பரோட்டா கொடுத்துட்டு ஒரு ஆம்லேட் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன். இவனைய பார்த்தா எகனையாவது ரவுண்ட் அடித்தாவது காசு சில்லறையை சேர்த்துறது போல. இப்போ பாடி நிறைய அம்பளிப்பு வாங்கினேன். ஒரு இல்லை இல்லை பாட்டு பாடி இந்த பிள்ளையை கூட்டி விடுறேன்.
பாடியா?
ஒரு ஆயிரத்தி நூறுரூவா வரும்.
அவ்வளவு வர முடியாது,
ஆயிரம் ரூபா எனக்கு, நூறுரூவா மருதமணிக்கு செக்யூரிட்டி வேலை.
அவ்வளவு வர முடியாது,
எண்ணூறு,
தர முடியாது,
முந்நூறு.
தர முடியாது,
ரொம்ப கேவலமாக இருக்கு. கணேஷ் கோயில காசு
தர முடியாது. சும்மாவே கூட்டிட்டு வா, சும்மாவே கூட்டிட்டு போ.
சுடுதண்ணி செலவாவது வாங்கிட்டா. மணியண்டா அண்ணனுக்கு வேலை அடைச்சிருக்கிறாய். உன் கை துருதுருன்னு இருக்காதா? எதையா போட்டு அமுக்கிட்டே இருக்க. இதுக்கு முன்னாடி என்ன தாயா கட்ட விளையாண்டியா? காலை ஆட்டுப்பா, பெரிய செமிந்தார் மையன் இதை காட்டிக்கிட்டே இருக்காரு, அடிச்சுட்டா. இந்த கொடுமையா சிச்சுக்க வைக்கம் இல்லாம ஏனே ஆஃப் பண்ற எல்லாத்தையும்?
பூவ
அவர் யாரு? ஐயா அவர் தான் காசு கொடுக்குற, வாங்க ப்ரோ. தூக்க வரிசையில யாருன்னே தெரியலையே, நான் என்ன செய்ய? கண்ணே
அண்ணே பாப்புலு நீ நல்லா இருக்க அண்ணே? பாப்புலு
தம்பி,
அண்ணே
அண்ணனுக்கு ரத்த குழந்தை பிறந்திருக்குடா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஆனா குழந்தைய காப்பாத்திட்டேன், அதை காப்பாற்ற முடியல. பூங்காத்தே பூங்காத்தே போனவள பூங்குயில பாத்தியா, தாங்காம ரசிச்சேன் சின்னவளை என்னிடத்தில் சேர்த்தியா. ரெண்டு பேரும் தான் தெரியும்.
அவ்வளவுதான் தெரியும்.
கண்ணே ஏன்டா
செல்லத்தாயி
என்ன பை ஒன்று இருக்கு, என்ன எதை அழுத்து போறியா? இந்த மிஷினை கொண்டு போய் துவைச்சுக்கிறேன். சரி, அருணாக்குடிய காணாமா? என்ன
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம் ஏதேதோ இனி தீராதோ ஏதேதோ இனி தீராதோ தாகம். அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம். மந்திரங்கள் கொடுத்தது மங்கை உடல் சிரித்தது சங்கமத்தின் சுகம் எனக்கு. ஆ, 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 சிந்துகவி பிறந்தது சிந்தனைகள் பறந்தது சந்தனத்தில் உடல் அணைத்து இதழில் ஒரு ஓலை எழுதும் இன்ப வேலை இளமை என்னும் தோளை எழுதும் ராஜவேலை ஆகாயத்தின் மார்கழி மாதம் அம்மாடியோ என் பனிக்கும் ஏற்று முல்லை வாசம்.
அந்தி வரும் நேரம்.
கருங்கல்கிட்ட மண்டை உடச்சு
ஏப்பா நாங்கெல்லாம் நாலு பேர் விடிய விடிய மாங்க மாங்க செத்த தோலை போட்டு அடிக்கிறோம். உனக்கு வாய்ப்பு கிடைச்சா போ ஓடியானே. வேணுமா இது வேணுமா?
கருங்கல் கிட்ட அடிச்சு விட்டா ப்ரோ.
ஏய்
எக்கோ குறைவேன் காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கேட்குது. ஏப்பா ஐயோ என்னை படுத்துறியப்பா. நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கார்.
ஏய், என்னையா அது?
சண்டைக்கு வந்தாரம்மா நாரதர், சண்டைக்கு வந்தாரடி நாரதரே, சாகத்துணிந்தேனடி வீரத்தர நானும் சாகத்துணிந்தேனடி வீரத்தர.
ஏய், அப்ப நீ சாகலையா? ஏய், சாரி, உள்ள
வாழாட்டி பட்டி ஏ வாழாட்டி பட்டி ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. சூடம் ஏந்தி சூரம் காய போட்டு உடையடா கணபதி தின் தின் தின். பயப்படுறா எதுக்கு வர்ற?
அண்ணே, உனக்கும் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டா இல்லை சாமிக்கும் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஐயா ஐயா
சீட்டு குலுக்கி போடுவோம்.
ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று சொல்லுனே.
யாருக்கு விழுகுது அவன் ஏழை இடத்துல போட்டோம்.
ஏய், ஏழத்துக்கு விடுறியா?
என்னைய பார்த்தா ஏரியா மாமா மாதிரி ஆக்கிட்டியாடா.
அப்படித்தான் தெரியுது. முகக்கடையை பாரு
ஏண்டா பத்திரிக்கை அமெரிக்கா
அண்ணே, மூணாவதா என் பேரையும் எழுதி போடுனே.
மாமா. இது என்ன எப்போதும் நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்களே, இப்ப என்ன?
அது இருளடிச்சு போச்சு, மூஞ்சி கருக்குளிச்சு போச்சு. ஏன்னு கேளு.
ஏன்
நீ காலத்துக்கு ஜோ போடும்போது லேசா பார்த்துக்கிட்டேன்
ஏன் அங்கேயே பார்த்தா? எப்ப பார்த்தாலும் அங்கேயே உத்து உத்தியம் பாக்குற,
தம்பி. காலில் ஆவி அடிச்சதே எப்படின்னா
ஆஹா
மூஞ்சி கருகி போயிடும்.
நாராயண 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 வாழ்க.
உன்னையாலதே அந்த மிஷினை ஜமக்க முடியல, கழட்டி வச்சு வந்தாங்க.
யோ மாமா,
நீ வேற இந்த பீ வண்டு மாதிரி இப்படியே
மாமா, அப்ப நான் சாமிகிட்ட போவா?
அது
மாமா தானே நீனு?
மாமா மாமா எவ்வளவு மாமா ரேட்டு?
அப்ப நான் போவா சாமி கிட்ட?
இவனை எங்கனையும் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்துருக்கேன், ஆனா ஞாபகம் இல்லை. ஏமா கடைசியில டே மணிகண்டா,
ஓய்
அம்மே,
பதினெட்டு வருஷம் நாடக உலகத்துல இந்த வேலை தான் பார்க்கல. குச்சிக்காரி வந்து
அண்ணே, வேலை பார்க்கறதும் பார்க்கற தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுண்ணே.
மச்சான் எனக்கு ஒரு வாய்ப்பு மச்சான்.
ஒரு குரூப் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருவோம்.
யோ, நீ தானே கூட்டி கொண்டு வந்து விட்ட
அப்படியா? பேர் என்ன போடுவான்?
மாமா குரு.
பேர் வந்து டொங்குன்னு ஓடும். ஏய் சிரிக்காத, நான் மயிறு மயிக்கலாம். ஏ நீ போமா, நீ ஒரு விளக்காம
உன்னை பார்த்தாவே சிரிப்பு சிரிப்பு வருதுடா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி
உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வணக்கம் மாமா. இந்த பொம்பளை காசு
வைக்க விடலாமா? ஆமா,
அச்சமட
ஆ
ஆத்தி இப்பதான் முழு லூசா மாறி இருக்குது.
பத்தியா உளுந்த போட்டே அதுக்குள்ள அள்ளிட்டாங்க. நல்லா ஆட்டினண்டா. சரி,
நீங்க சொன்னீங்களே
இதே உன் மேல எரிச்ச மாதிரி வருது. நல்லா பாடுற சம்பளம் நாலாயிரம் ரூபா வாங்குற, ஒன்னாயிரம் பிளேடு வாங்கி அதை கம்பு கூட்டு மாதிரியா இருக்காங்க. எனக்கு என்னமோ முளைப்பாரி வளர்த்தது மாதிரி தெரிவிச்சு. நான் தான் முளைப்பாரியை கத்துறேன். ஒரு ரூபா கீழே வந்து
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல் வேதனை,
மாமாவை பார்த்த பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி.
மாப்பிள்ளையான நாளடி மகராசி கொஞ்சமா மாறடி அம்மாடியோ வெட்கம் என்ன
அம்மாடியோ வெக்கம் என்ன
நீ எந்த ராகாவில் பொன்னாட்டியோ நடிகை நாடடி குலுங்க குலுங்க நாடடி ராஜா அறிவாரியம்மா புது ஆனந்த நாட்டியமாடடி.
குலுங்க குலுங்க.
ஆமா, என்ன எந்த பாட்டையும் பாட விட மாட்டேங்கிறீங்க.
நான் உட்காந்துருக்க பெரிய உரம் வள்ளிநாதர் சண்டைக்காக உட்காந்துருக்காங்க.
தெரியும் தெரியும், எதுக்காக எதுக்காக
நான் எதுக்கு இது பண்றேன்னா ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
அவங்க கிளம்பணும்ல.
நான் இருக்கிற இளைஞர்கள்லாம் போயிடுவாங்க, அதனாலதான் சிரிக்க வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் ஏவி விட்டுட்டேன். சண்டை கட்டி ரெண்டு பேரும் பாய்வாக பார்க்குற ஆள் சாட்சி கூப்பிடுவா, என்னை கேட்கக்கூடாதுப்பா. நானா அப்புறம் ஆகிட்டேன், எதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
நான் பாக்குறேன் உன் தங்கச்சி எப்பேற்பட்ட ஆளு அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
ஒரே நிமிஷமா. அதிகமா பேசக்கூடிய நாரதர் பூரா சந்திச்ச வள்ளின்னா வந்திருக்க அவிரா முத்தப்பான்ட்ட நிகரா பேசணும். ஃபர்ஸ்ட் தொக்க மண்டை தொக்க புள்ள. இன்னைக்கு நீங்களா என் தங்கச்சி வள்ளியா? நீதிமான்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இவ்வளவு நேரம் சிரிப்பு விளையாட்டமா இருந்தோம். இனிமேல் சிந்திக்கணும்.
சரி,
நீங்க யாரும் போயிடாதீங்க. இப்போ யார்கிட்ட திறமை இருக்கோ?
உன் தங்கச்சியை மட்டும் இன்னைக்கு வர சொல்லு.
ஏன் நூறு நாள் வேலை கூட்டு போக போறியா?
அதுக்கப்புறம் தெரியும், வர சொல்லு பாப்போம்.
சரி தங்கச்சி மாத்தா, இதுக்கு நீ சங்கத்திலே படுத்திருந்துருக்கலாம். எனக்கு இத்தனை மதிப்பு இல்லையாடா.
நான் என்னைக்கு சங்கத்துல படுத்தேன், வீட்டுல படுத்துவேன்.
மாத்தா சண்டைக்கு வந்தா அவ்வளவுதான். மாத்தா
ஏய் செல்லமா கூப்பிடியா
அப்ப நான் வரேன், அப்ப நான் வரேன்.
அதான் என் தங்கச்சி சண்டைனா என் தங்கச்சி சக்கரவள்ளி கிழங்கு வைக்கிற மாதிரி
விழுக்குன்னு.
ஊதி வடமாக்கிறான்.
இளங்கிளியே என்னை தாலாட்டு
உன்னை பாடாத நாள் இல்லையே அடி வள்ளியம்மா,
பாடாத நாள் இல்லையே. தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே. அடி கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா?
நல்லா செய்தி சொல்லட்டும்.
அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா? வெற்றி முத்தை எழுட்டுமா? சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா?
சொல்லட்டுமா? அன்பில் மிக்க பண்டை வித்தை சொல்லட்டுமா? வெற்றி முத்தி அள்ளட்டுமா? நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு, நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு, எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவும் கூட பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவும் கூட பூமி வரும்.
தாலாட்டு
உன்னை பாடாத நாள் இல்லையே, பாடாத நாள் இல்லையே.
வள்ளியம்மா
அண்ணா, அழைத்ததன் காரணம் என்ன?
சண்டை வந்துருச்சுதான். யாரோ பிரம்மனுடைய மைந்தனா நாரத மகரிஷியாம், கையில ஒரு கட்டை, இடுப்புல கருது மிஷினு,
சரி சரி. கருது முசுன எதுக்கு?
அது மாவு ஆஹ் அஞ்சு பேரு வைத்திருக்கிறார்.
கடுங்காலி கொட்டு.
ஆனா சண்டைக்கு சக்கரை பொங்க மாதிரி காத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, உன் தங்கச்சி
ம், என்ன தங்கச்சிக்கு வந்தா என்ன பண்ண வரான்?
வெளியே வரட்டும், ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
அப்புறம் பார்த்துட்டு பேசாம நிக்க வேண்டியதானே?
உனக்கு என்ன தெரியும், உன்னையெல்லாம் வந்து ஐயோ இன்னும் என்னென்னமோ சொன்னாரு.
ஆ,
நீனா வள்ளி வேதம் போட வேணாமா, பேசாம லக்காங்கோழி பண்ண வைப்பேன்.
வேற என்ன பண்ணுமா?
பஸ் ஸ்டாண்ட் அடியா அடிக்கிறான் அந்த ஆல்ரவுண்டுக்காரன். பழைய ஞாபகத்தை நோன்றான்.
வள்ளி வேஷம் போனா வேற என்ன பண்ண சொல்றாரு?
கிண்ணி கோழி பண்ண வைப்பேன்.
நான் கிண்ணி கோழி பண்ண வைக்கிறேன். அவரு
மருதமணி ஒரு ஆள் போலயே. ஆனா தங்கச்சி, நீ படித்த அந்த புராண புஸ்தகத்துக்கெல்லாம் இன்னைக்கு வேலை வந்துருச்சு. என் தங்கச்சி என்ன கிறங்கி போயிடுச்சு. அன்பார்ந்த சாமியை கூப்பிடுறேன். சாமி
பாக்கிறதுக்கு எப்படி இருக்காரு?
பாக்குறதுக்கு தட்டா மாதிரி
நல்லா பேசுறாரா?
பேசுறாரு. லா லீ வர மாட்டேங்குது, மொட்டனா
ஓ, மொட்டனாக்கா.
அப்படின்னு நினைச்சதா ஒரே விஷயம்.
சரி சரி, சொல்லுங்கண்ணா.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல ஆளு பார்க்க ஆம்சு கிம்சுமா இருக்கும், மாட்டுல விழுக முடியாது.
ம், சரி.
தொத்த பயலா இருக்க சுத்த மாட்டை பிடிச்சி போயாமா
இப்ப வந்திருக்கிறது தொத்தையா இல்ல அங்கம் பக்கமா உள்ளதா?
உடம்புல தான் தொத்த.
இப்ப எதை பிடிக்க போறாரு அவரு?
இதை பிடிச்சாரு வலிக்கு
ஏய் எதுயா
அதை நீ மட்டும்தான் பிடிக்கணும், மத்தவங்களை பிடிக்க விடக்கூடாது.
பேச்ச பிடிச்சி. அப்படித்தான் நீ சொல்ற. அஞ்சரைக்கு அப்புறம் புருஷன் வந்து பைக்கில் ஏற்றிட்டு போயிட்டேன்.
என்ன பண்றது?
நான் என் காரு கண்ணாடியை ஏற்றி விட்டு ஏஜிலேயே உட்காந்து திரும்பி பார்த்தா மருதமணி ஈன்னு படுத்து கிடக்கேன். அவன் வேற ஒத்த பல்லோட இப்படி படுத்து கிடக்கும்போது உதிரியே போடும்.
போயிடுச்சா இல்லையும் பாத்தியா?
உனக்கு அமைஞ்சது அப்படிதே.
புருஷன் என்ன வேலை உன்னையத்தே வேலை ஆகுறாரு அப்படின்னு ஒரு டான்ஸ் சொன்னா தெரிஞ்சுல.
ஆமா இல்ல, யாரோ ஒரு பிள்ளை சொல்லுச்சு.
அவர் கரெக்டாக கேட்டாரு.
சாமி
நாராயண நாராயண நாராயண.
இந்த வியாபாரம் பார்க்க வந்துட்டோம். சுத்தி சுத்தி இதே தெருவில் இருக்க, வேற தெருவுக்கு போ.
வணங்குகிறேன் சுவாமி.
வாழ்க பெண்மொழியாளர்கள்.
நமக்கு மட்டும் சிறைக்கிறேன், நமஸ்கரிக்கிறேன்.
சரி.
என்ன அந்த படத்துக்கு போறது ஞாபகம் வருதா? ஏய்
வந்தார் வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால், தலை மாத்தவா கொண்டாமா வருகவே உந்தை தாமரை
தாமரை தாழ் பணிந்து
தலைவா தவ பொன்னமா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் கேசரி புறம் காதல் நீரிலாது ஆறுகள் வா ஈரேழு ஈரேழு உலகிலும் தலைவா தவ பொன்னமா பருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே. அருள் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருள் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடலை இறங்கி குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து
இதுதான் ஒரு நகைச்சுவையாடா.
என்ன ஒண்ணு அந்த நக்கு வந்து நக்கு வந்து நக்கு.
பாடல் முடிப்பு. நீ ஜதி சொல்லுன்னு நான் எதிர்பார்த்த நீ சதி பண்றீ என்ன?
இதுதான் சரி. கர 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 கர
கர கர குற குறங்கிற. இப்ப அப்படியே அபிநயம் பிடிக்கிறியா?
அபிநயம் பிடிக்கிறேன்.
வெள்ளை கலை உடுத்தி
இருத்த வெள்ளை கலை கலை உடுத்தி.
ஏய் ஏய் யாரு முன்னாடி கீழே குனிஞ்சுக்கிட்டு ஊத்தி காமிக்கிற? ஏ தங்கச்சி
வெள்ளை பறி பூண்டு
பனி பூண்டு
ஐயோ சிரிக்க முடியலையே.
என்ன பிடிக்காது அந்த பிள்ளைய காட்ட சொல்லு.
பூண்டு பூண்டு
வெள்ளை கமலத்தை விட்டிருப்பான்.
கமல
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலை வாங்கி மைந்தனாகிய நீங்கள் எங்கள் எங்களிடத்திற்கு வந்தது பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியம். புண்ணியம்.
அதி கை விலங்கல மாடு
ஏமா இருக்கா இல்லையா பாருங்க உள்ள போயிட்டு.
ஏய், என்ன பண்றப்ப?
சாந்து அடிச்சு மட்டக்கம்பு விளையுது. சாரி மேடம்,
ஆஹா, உனக்கு இன்னும் என்ன எதிர்பார்க்கணுமா?
சாமி போயிட்டு வரேன்.
போயிட்டு
என் தங்கச்சி நீ கூப்பிட்டு யாத்தா,
அண்ணா சொல்லுங்க.
ஒரே விஷயம், மற்ற அன்னைங்க மாதிரி என் தங்கச்சிக்கு வந்து நாங்கள் பால் கொடுத்து வளர்க்கல.
பாவடை பாவடை
அவன் வேற என்ன ஊத்திய?
வேற என்னத்த கொடுத்த?
வேற என்ன ஊத்திய?
வா.
தினமும் அறிவிப்பால் ஐம்பது லிட்டர் குடிக்கும் என் தங்கச்சி.
எதுல இருந்து?
நிஜமா சொல்றேன்
அது உங்களை சேர்த்து.
என் தங்கச்சிட்ட பேசினாலும் பூரா இப்ப வர்றதில்லைங்க.
என்ன முடியாம வீட்டில் கிடக்குறாங்களா?
செத்து போயிட்டாங்க இவ்வளோ.
நீ பெருங்கொண்ட ஒரு சாமின்னா என் சிங்கத்திட்ட மோது.
ஏப்பா மச்சான், நான் கேட்கல, அவங்க மோதுவாங்க. முதல்ல உன் பொண்டாட்டிய போய் மோது போ.
இது என் பொண்டாட்டியே இல்லடா, ஊர்ல ரசீது வெட்ட போலடா.
நாங்க நாங்க ஒரு வாட்டி போட்டுக்கிறவா?
நான் பாத்துக்கிறேன். விடியறதுக்குள்ள உன் பேரை நான் எடுக்கிறேன் இந்த ஊர்ல.
ஏற்கனவே எடுத்துட்டேன், ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ மட்டும் ஓ உள்ள போ.
போடா.